பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் குணச்சித்திர வேஷத்தில் நடித்த எம்ஜிஆர் அது வெளிவந்தபோது தனது ரசிகர்களோடு பொம்மை பத்திரிகையின் மூலம் பேசினார். அக்கட்டுரையிலிருந்து சில பகுதிகளை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு நடிகன் பல்வேறு குண வேடங்கள் உள்ள பாத்திரங்களை ஏற்று நடித்தால்தான் நடிப்பில் பல புதுமைகள் பிறக்க முடியும். இப்போது நான் அறிமுகமாகியுள்ள அளவுக்கு அறிமுகமாகாத நிலையில் முன்பு என் தங்கை என்ற படத்தில் நடித்தேன். அந்த படம் வெற்றி வாயிலை எட்டி பிடித்த படமும் கூட. அதில் எனக்கு சண்டை காட்சிகள் இல்லை, ஆனால் அது வெற்றி கண்டது. நாளடைவில் நான் நடிக்கும் படங்களில் சண்டை காட்சிகள் இருக்க வேண்டும் என்ற நிலை எப்படியோ நிரந்தரமாக உண்டாக்கப்பட்டுவிட்டது. அதற்கு பட தயாரிப்பாளர்கள் சொல்லும் காரணம், ரசிகர்கள் உங்களுடைய சண்டை காட்சிகளை முக்கியமாக எதிர்பார்க்கிறார்கள் என்பது. அது மட்டுமல்ல, விநியோகஸ்தர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்பதும் அவர்கள் கூறும் காரணம். சண்டை காட்சிகளை கூடாது என்று கூற தேவையில்லை. படக்கதைக்கு சம்பந்தமில்லாத தேவைப்படாத பகுதிகளில் அத்தகைய காட்சிகள் இல்லாமல் இருப்பதை நாங்கள் வரவேற்கவே செய்வோம் என்பதை உங்கள் ரசனை உணர்வுடன் உணர்த்தவும் வேண்டும். ஒரு படத்தை சுட்டிக்காட்டி அது போன்ற காட்சிகள் வேண்டும் என்றும், அது போன்ற கதை, அதே போன்ற உரையாடல், அதே போன்ற பாட்டு என்று ஒன்றை போன்ற மற்றொன்று என்று தேவையற்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்களின் ரசனை திறன் ஈடுபடுவது சரியல்ல. வளரும் கலைக்கு வாய்ப்பூட்டு போடுவதாகும் இது. அடுத்தது காதல் சுவை. சாதாரணமாய் பாட்டு பாடி காதல் செய்வது என்பது உலகியல் இல்லாத ஒன்று. பொது பூங்காக்களில் படங்களில் வருவது போன்று காதல் புரிவதற்கும் நமது சமூகம் அனுமதிக்காது. ஆயினும் நமது படங்களில் வாழ்க்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் எந்த அளவுக்கு நெருங்கி பழகுகிறார்கள் என்பதையும் அவர்களுக்கிடையே எழும் கருத்து பரிமாற்றங்களையும் வெளிப்படுத்த பாட்டுகளாக எடுக்கிறார்கள். உவகை சுவை மனித உள்ளத்திற்கு இன்றியமையாத ஒன்று என்பதற்காக அமைக்கப்படும் இக்காதல் காட்சிகளுக்கு ஒரு எல்லை வகுக்க வேண்டும்.